சமீப காலமாக நமக்கு அடிக்கடி கேள்விப்படுற செய்திகள் என்ன அப்படின்னா, மயில்கள் அஹ், விஷம் வச்சு கொல்லப்பட்டதாகவும் மயில்கள்லாம் வேளாண் நிலங்களுக்கு தொந்தரவு செய்ததாகவும் நம்ம செய்திகள் பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மயில்களோட எண்ணிக்கையை அஹ், கட்டுக்குள் வச்சிருக்க ஒரு உயிரினம் அங்கே இல்லாமல் போனதுதான். அப்போது நம்ம உணவுச் சங்கிலியை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்குமே கிராமங்களில் நரி முயல்லாம் சாதாரணமாக பார்க்கலாம். இந்த முயல்கள்லாம் வேட்டையாடப்பட்டதால என்ன ஆச்சு, நரிகளோட வாழும் சூழல் பாதிக்கப்பட்டுச்சுங்க. அதே மாதிரி பாம்புகளை எல்லாம் மயில்கள் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்துச்சு. அதே மாதிரி மயில்களோட முட்டைகள் எல்லாம் குடிச்சு கீரிகள் மயில்களோட எண்ணிக்கையை கட்டுக்களை வச்சிருக்கோம். ஆஹ் இப்போ கீரிகளோட வாழிடம் பறி போச்சு, உடும்புகள்லாம் வேட்டையாடப்பட்டுச்சு. இந்த மாதிரி என்னாச்சு, நம்ம வேளாண் நிலங்கள்ல இருந்த மிகச்சிறந்த உணவுச் சங்கிலி அறுபட்டுருச்சு. அதனாலதான் இப்போ மயில்கள்லாம் தொந்தரவா நினைச்சு நம்ம அதுக்கு விஷம் வச்சு கொண்டுட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு தாவர உண்ணி வளர்றதுக்கு கண்டிப்பா ஒரு மாமிச உண்ணியும் தேவை. அதை தான் இந்த இயற்கையோட சமதன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பல்லுயிரிய அஹ், வலைப்பின்னலை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டம் இது. அதாவது ஒரு மலையோ புதரோ புல்வெளியோ இல்ல காடு பறவை ஒரு மரம் மீன் பூச்சி கடல் விலங்கு ஓடை, இதுல எதை ஒண்ண தொந்தரவு செய்தாலும் இன்னொன்னு வந்து சரிந்து விடும் மாதிரி இந்த இயற்கையால் பின்னப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த பல்லுயிரிய வலைப்பின்னல்.